சற்று முன் வெளியான முக்கிய அறிவிப்பின்படி EPFO கிளைம் செயல்முறையில் ஏப்ரல் ஒன்று முதல் முக்கிய மாற்றங்கள். செய்தியை முழுமையாக கேட்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காம பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்மளுடைய அப்டேட்டட் நியூஸ் உங்களுக்கு உடனுக்குடன் வந்து சேரும். ஏப்ரல் ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து முதல் EPFO கிளைம் செயல்முறையில் முக்கிய மாற்றங்கள். ஊழியர் வருங்கால வைப்பு நிதி அமைப்பு, அதாவது E P F O Employees Provident Fund Organisation, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து முதல் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் புதிய நிதியாண்டில் இருந்து பிஎஃப் கிளைம், அதாவது ப்ரொவிடென்ட் ஃபண்ட் கிளைம் மற்றும் பரிமாற்ற செயல்முறையில் பல முக்கிய மாற்றங்களை கொண்டு வந்துள்ளது. மேலும் புதிய மாற்றங்கள் ஏப்ரல் ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து முதல் அமலுக்கு வரும். மத்திய வேலைவாய்ப்பு மற்றும் தொழில்துறை இணையமைச்சர் இந்த புதிய நடைமுறைகளை மாநிலங்களவையில் வெளியிட்டுள்ளார். மேலும் இபிஎஃப்ஓவின் புதிய மாற்றங்களின் முக்கிய அம்சங்கள்: pf advance தானியங்கி முறையில் செயலாக்கம், அட்வான்ஸ் கோரிக்கைகளுக்கு ரூபாய் ஒரு லட்சம் வரையிலான தொகை தானாகவே வழங்கப்படும். மேலும் மருத்துவம், வீடு வாங்குதல், கல்வி, திருமணம் உள்ளிட்ட தேவைகளுக்காக பிஎஃப் முன்பணங்களை தானாகவே வழங்கும் சலுகை. மொத்தம் அறுபது சதவிகிதம் பிஎஃப் முன்பணங்கள், அதாவது அட்வான்ஸ் கிளைம்ஸ், மூன்று நாட்களில் தானாக செட்டில் செய்யப்படும். மேலும் பிஎஃப் பரிமாற்றம், அதாவது பிஎஃப் டிரான்ஸ்ஃபர் எளிய முறையில் செயல்படுத்தல். ஆதார் இணைத்த யுஏஎன், அதாவது யூனிவர்சல் அக்கவுண்ட் நம்பர் உள்ளவர்களுக்கு முதலாளி அல்லது நிறுவன சான்றளிப்பு தேவையில்லை. தற்போது பிஎஃப் பரிமாற்ற கோரிக்கைகளில் பத்து சதவீதம் மட்டுமே சான்றளிப்பு தேவை. மேலும் EPFO கேஒய்சி மற்றும் திருத்தம், அதாவது சிம்பிளிஃபைடு கரெக்ஷன் ப்ராசஸ். மேலும் இபிஎஃப் சந்தாதாரர்கள், அதாவது சப்ஸ்கிரைபர்ஸ், தங்கள் சொந்த கணக்கில் தேவையான திருத்தங்களை தாங்களே செய்யலாம். மேலும் ஆதார் இணைந்த யுஏஎன் உள்ளவர்களுக்கு EPFO அலுவலகம் செல்ல தேவையில்லை, காசோலை சமர்ப்பிக்க தேவையில்லை, அதாவது no need to submit cheque leaf. மேலும் தகுதியான கேஒய்சி, அதாவது இணைந்த யுஏஎன்களுக்காக பிஎஃப் கிளைமுக்கு செக் லீஃப் தேவையில்லை. தகுதியற்ற கிளைமுகள், அதாவது EPFO முன்கூட்டியே அறிவுறுத்தல். மேலும் EPFO உறுப்பினர்களின் தகுதியற்ற கிளைம்களை தடுக்க முன்கூட்டியே தகவல் வழங்கும். இது தவறான கோரிக்கைகளை தாக்கல் செய்யாமல் இருக்க உதவும். மேலும் EPFO ஆன்லைன் செயல்முறை, நேரடி சேவை. மேலும் EPFO தொண்ணூற்றி ஒன்பது புள்ளி முப்பத்தி ஒரு சதவிகிதத்துக்கும் அதிகமான கோரிக்கைகளை ஆன்லைன் மூலம் செயல்படுத்துகிறது. மார்ச் ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வரை ஏழு புள்ளி பதினான்கு கோடி ஆன்லைன் கிளைம்கள் தாக்கல் செய்யப்பட்டுள்ளன. மேலும் EPFO த்ரீ பாயிண்ட் ஜீரோ, அதாவது எதிர்கால நவீன தொழில்நுட்ப அமைப்பு. EPFO த்ரீ பாயிண்ட் ஜீரோ திட்டத்தின் கீழ் EPFO ஆனது உறுப்பினர்களை மையமாக கொண்டு தொழில்நுட்ப அடிப்படையில் செயல்படும் அமைப்பாக மாற்றப்படுகிறது. மேலும் C I T E S two point zero one மூலம் உறுப்பினர் தரவு தளங்களை மையப்படுத்தி பிஎஃப் கிளைம்களை மேலும் எளிதாக்கும் முயற்சி. பங்குதாரர்களின் ஆலோசனைகளை அடிப்படையாக கொண்டு எதிர்கால EPFO பணிகளுக்கு புதிய திட்டங்கள் உருவாக்கும் என்று தகவல் வெளியாகியுள்ளது என்பது குறிப்பிடத்தக்கது. இத்துடன் இன்றைய முக்கிய செய்தி நிறைவு பெறுகிறது. மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள RK News Tamilnadu சேனல் உடன் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.